அடுத்து பழைய கற்காலம் பார்க்கலாம். அதாவது பழைய கற்காலம் என்பது தொடக்க காலம் என்பதுதான் பழைய கற்காலம். தொல் தமிழர் முடிஞ்சு அடுத்தது என்னன்னா பழைய கற்காலம். இந்த பழைய கற்காலத்தில் தோன்றிய மனிதர்கள், அதாவது முதல்ல இவங்க என்னன்னா காட்டுல தான் வாழ்ந்திருப்பாங்க. இவங்களை பார்ப்பதற்கு விலங்குகள் மாதிரி இருப்பாங்க, அதாவது குரங்கு மாதிரி இருப்பாங்க. இவங்களுடைய தோற்றம் அப்படி காணப்படும். எப்படின்னா உடம்பு ஃபுல்லா முடியா இருக்கும். அப்புறம் நெய் இந்த நகங்கள் நிறைய வளர்ந்திருக்கும். முகம் இப்படி கூர்மையா இருக்கும். இப்படி அதாவது மனித தோற்றம் வந்து மிக அழகாக என்ன செய்ய மாட்டாங்க, இவங்க இருக்க மாட்டாங்க. அதுக்கப்புறம் இவங்க எப்படின்னா முதன் முதலில் எப்படி உணவு சாப்பிட ஆரம்பிச்சாங்கன்னா கற்கள் இருக்கு இல்லையா, அதை உரசி உரசி அதுல வரக்கூடிய தீப்பொறியை வச்சுதான் இவங்க என்ன செய்தாங்க, உணவு சாப்பிட ஆரம்பித்தார்கள். அப்படி இவங்க என்ன செய்வாங்க, உணவெல்லாம் சாப்பிட ஆரம்பிச்சாங்க. அதுக்கப்புறம் என்னன்னா இதை கண்டுபிடித்த ஆள் அதாவது என்ன சொல்றாருன்னா ஒரு லட்சம் ஆண்டுகளுக்கு முற்பட்டது பழைய கற்காலம் அப்படின்னுட்டு யார் சொல்றேன்னா ராபர்ட் புரூஸ் புட் என்பவர் என்ன செய்கிறாரு, இதை ஆராய்ந்து கண்டுபிடிச்சு சொல்றாரு. சரிங்களா? அதாவது என்னன்னா காட்டில் வாழக்கூடிய மக்கள் முதன் முதல்ல எங்க வாழ்ந்தார்கள் அப்படின்னு கேட்டா மலையில தான் வாழ்ந்தாங்க. அதாவது குறிஞ்சி மலையும் மலை சார்ந்த பகுதியில் தான் என்ன செய்தாங்க மக்கள், பழைய கற்காலத்துல மக்கள் வாழ்ந்தார்கள். சரிங்களா?